ஒடிசாவின் முதல் பாஜக முதல்வர் யார் இந்த மோகன் சரண் மாஜி? ஒடிசா மாநிலத்தின் முதல் பாஜக முதல்வராக மோகன் சரண் மாஜி பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் இரண்டு துணை முதல்வர்கள் மற்றும் பதிமூன்று அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஒடிசாவில் மக்களவை தேர்தலோடு சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. அங்கு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. ஆட்சி அமைக்க எழுபத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை என்ற நிலையில் பாஜக எழுபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்றது. இதன் மூலம் நவீன் பட்நாயக்கின் இருபத்தி நான்கு ஆண்டு கால பிஜு ஜனதா தள ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆளும் பிஜு ஜனதா தளத்துக்கு ஐம்பத்தி ஓரு இடங்களும் காங்கிரஸ்க்கு பதினான்கு, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒரு தொகுதி கிடைத்தன. மூன்று தொகுதிகளில் சுயேட்சைகள் வெற்றி பெற்றனர். இந்த மூன்று பேரும் பாஜக அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் பாஜக மேலிட பார்வையாளர்களான மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், பூபேந்திர யாதவ் தலைமையில் அக்கட்சி எம்எல்ஏக்களின் கூட்டம் புவனேஸ்வரில் நடைபெற்றது. இதில் ஒடிசாவின் புதிய முதல்வராக பழங்குடியினத்தை சேர்ந்த மோகன் சரண் மாஜி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து ஆளுநர் ரகுபர் தாஸை சந்திக்க மோகன் மாஜி ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இவரது கோரிக்கையை ஏற்ற ஆளுநர் ஆட்சி அமைக்குமாறு அழைப்பு விடுத்தார். ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் உள்ள ஜனதா மைதானத்தில் பாஜக அரசின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் மோகன் சரண் மாஜி முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் ரகுபர் தாஸ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இதன் மூலம் ஒடிசாவின் முதல் பாஜக முதல்வர் என்ற பெருமை மோகன் மாஜிக்கு கிடைத்துள்ளது. இவ்விழாவில் கே வி சிங் தியோ, பிரபதி பரிடா ஆகியோர் துணை முதல்வர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் எட்டு கேபினட் அமைச்சர்கள், ஐந்து இணை அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் தொடர்ந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கை தனது பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு விடுத்தார். இதை ஏற்றுக்கொண்ட அவர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார். யார் இந்த மோகன்? ஒடிசா மாநிலம் கியோஞ்சார் மாவட்டம் ராய்கலா கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி மோகன் மாஜி பிறந்தார். சந்தாலி பழங்குடி இனத்தை சேர்ந்த இவர் இளங்கலை மற்றும் சட்டப்படிப்பு படித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை கிராம பஞ்சாயத்து தலைவராக பதவி வகித்துள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு கேந்துஜார் பேரவை தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்வானார். இதையடுத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதில் நான்காவது முறை தேர்தலில் அதே தொகுதியில் வெற்றி பெற்றார். ஒடிசா சட்டப்பேரவை தேர்தலில் முதன் முறையாக பாஜக வெற்றி பெற்றது. இதையடுத்து எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் மோகன் மாஜி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த செய்தியை உள்ளூர் செய்தி சேனலில் பார்த்த அவரது தாய், மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதுவரை மோகன் மாஜி முதல்வராவார் என அவரது குடும்பத்தினருக்கே தெரியாது. என் கணவர் ஒடிசா முதல்வராவார் என ஒருபோதும் நான் நினைத்ததே இல்லை. புதிய பாஜக அரசில் என் கணவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்றுதான் எதிர்பார்த்தேன். இந்த நிலையில் அவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியை தொலைக்காட்சியில் பார்த்தபோது எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என் கணவர் தனது சொந்த தொகுதியில் மாநில மக்களுக்கு நல்ல பணிகளை செய்வார் என நம்புகிறேன் என்றார் மோகன் மாஜியின் மனைவி பிரியங்கா.